சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குடா ஆச்சா, அருமடா அருமடா. டேய் டேய் பாத்துடா, ஓட்ட ஓட்டு டவுசர் கிழிஞ்சு வச்சு அவனை கூட்டு போ, அவனை கூட்டு போங்க,
போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க.
டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். விட்றாய் தம்பி, உள்ள போய் கட்டினா அப்பா அப்பா ஒண்ணும் செய்ய முடியாது. மாடு பிடி மாடுவா.
ஏய் ஆமா,
பரியா மருதுபட்டி பாண்டி மாரியா வெள்ளக்காரன். தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் அவர்களுக்கு எங்களது சீமான்மணி சார்பாக பொன்னாடை போத்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. சூப்பரியா சூப்பரியா. மாடு பிடி மாரியா. நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா.
லேசா
கண்டாரம்பட்டி ஊரம்பல சம்பளம்.
மாடும் அழகே, மாடுபிடி வீரர்களும் அழகே. நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை.
ஸ்ரீரங்க சீமை ஐந்து நிலை மறவர் நாடு. மாடு குடி மாடுப்பா. அண்டா கொடுத்து.
எழுதி கொடுத்துருங்க.
Super super super. மாடு புடி மாடு. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா கொடுத்து கொடுப்பான். அண்ணே வண்டி பரியாவா. Super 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 super.
Muthukumar Muthukumar
விட்ராய் தம்பி, விட்ராய் தம்பி, விட்ராய் தம்பி.
முத்துக்குமார் முத்துக்குமார் இந்த கார்லெஸ் மைக் ஒர்க்காகலையா கொஞ்சம் பாருங்க முத்துக்குமார்.
அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு.
பரியாமருத வெட்டி சிங்காரம்.
நல்லிப்பட்டி பெருமாள் மாடு. Super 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 super. மாடு புடி மாடியா. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்க அண்டா கொடுத்து விடுங்க. நல்லிப்பட்டி காளையின் பேர் ராஜா.
தொடுக்கிற உள்ள மாடு சீக்கிரம் வரட்டும்.
அழகுடா. சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு மாடு வெற்றி பெற்றது. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. இங்க வார எத்தனை மாடு போனா எப்படி வாசிக்கிறது? ரெண்டு பேரும் போயிட்டீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல.
யாருக்கு இல்ல
நெருக்கு போய்
சரவணன் என்று எழுதி கொடுக்கும் போது ஒழுங்கா கரெக்டா எழுதி கொடுங்கப்பா.
அட டோக்கன் கொடுங்கயா தம்பி. எந்த ஒரு மாடுனே தெரியல. மாடு பிடி.
ஒர்க்காகலையா என்னன்னு கொஞ்சம் பாருங்க முத்துக்குமார்.
Super six shot seven shot மாடு வெற்றி பெற்றது.
cordless ஒர்க்காகலையா?
எந்த ஒரு மாடுனே தெரியல
ஒர்க்காகலையா கொஞ்சம்
தம்பி. எந்த ஒரு மாடியா? Super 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 super. மாடு புடி மாடு. வர வர ஆறுபடா ஆறுபடா. மர புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. என்கேபி நாச்சியார் பிரதர்சின் கேடி வருதுப்பா. ஆத்தாரி ஆத்தா கேடியோ கேடியாவது அவன் அதை காட்டிலையும் கேடியா இருப்பான் போல. மாடு புடி மாடியா. அந்த சிங்கத்தை போங்கப்பா. மாட்டின் பேர் தாத்தா. வயசான மாடு நினைச்சு இளமாடா இருக்கு. மாடு வெட்டி விடுறது. அந்த கூர் பிச்சை ஜில்லா கேடிப்பா. ஜில்லா கேடி ஆச்சாரா அருமடா.
ஜில்லா கேடி
ஜில்லா கேடா தெரியல. மாடு வெட்டி விடுறது. அண்டா கொடுத்து விடு.
ஜில்லா கேடி.